ஐயா ரவி அவர்களே உங்க அப்ப கூட பிறந்திருக்க மாட்டான் இன்னைக்கு இருக்கிற மாதிரி நவீன வசதி இல்ல எந்த வசதியும் இல்லாத காலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியா குறித்து லண்டன் நூலகத்தில் அமர்ந்து கொண்டு தெளிவாக ஆய்வு கட்டுரையை எழுதியவர் மரியாதைக்குரிய மார்க்சிய அறிஞர் மாமேதை மார்க்ஸ் அவர்கள் அவர் எட்நூத்தி இந்தியாவை அடிமைப்படுத்த பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன கையாளுகிறார்கள் என்று ரொம்ப அழகா சொல்றார் கொதிக்கிறது எரியிறது அணையணும் எரிகிறது அணைஞ்சாதா கொதிக்கிறது நிற்கும் எனவே இந்தியாவில் இருக்கிற சுயபூர்த்தி கிராமங்களை சுயபூர்த்தி என்ன தெரியாது இல்லாத ஜந்த

ஆய்வு செய்து அதை அழிக்க முயல்கிறார்கள் எனவே இந்தியா தன்னுடைய அறிவியல் பூர்வமாக ஏகாதிபத்தியத்தை அடித்து துரத்தம் என்று ரொம்ப தெளிவாக முதல் சுதந்திர முரட்சி என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் நடந்த அந்த போராட்டத்திற்கு முன்பாகவே எழுதியவர் மரியாதைக்குரிய மாமேதை மார்க்ஸ் அவர்கள் சாவர்கர் மாதிரி வாஜ்பாய் மாதிரி கோட்சே மாதிரி பொய்யை பேசிக்கொண்டு வரலாற்றை பிரித்துக் கொண்டு வெள்ளை ஏகாதிபத்திய வெறிநாய்களின் சூவை நக்கி பிடித்தவர்கள் அல்ல கம்யூனிஸ்டுகள் உனக்கு தெரியுமா வரலாறு பட்டியல படி அந்த பட்டியல ஒரு சங்கி இருக்கிறான் சொல்லு ஒரு சங்கி இருக்க மாட்டா முழுக்க முழுக்க முஸ்லிம் சார்ந்தவர்கள் தான் மருந்துக்கு கூட ஒரு சங்கி கூட அந்த பட்டியலில் கிடையாது வரலாறு தெரியாத தற்கொலைதான் இந்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இருபதாம் ஆண்டு துவங்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்படுகிறது நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு தான் முதன் முதலில் வெளிப்படையாக கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகிறார்கள் அந்த மாநாட்டில் பங்கெடுத்த பிரதிநிதிகள் நூத்தி ஐம்பத்தி ஒரு அவர்களே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நூத்தி ஐம்பத்தி ஒரு சிறை வாழ்க்கை காலம் ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் இந்த வரலாறு உன் சங்கி குண்டத்து கிடையாது இந்த வரலாறு உன் ஆர் கிடையாது இந்த வரலாறு காட்டி கொடுத்த எட்டப்பர்களுக்கு கிடையாது அந்த வரலாறு கம்யூனிஸ்டுகளுக்கு தான் உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாக பிரிந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உதயமான பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கோழிக்கோட்டில் நடந்த அகில இந்திய மாநாட்டில் இருபத்தி ஒரு பிரதிநிதிகள் பங்கெடுக்கிறார்கள் அவர்களுடைய சிறை வாழ்க்கை காலம் ஆயிரத்தி வரலாறு வேற எவனுக்கு கிடையாது யாரை பார்த்து பேசுற உலகத்திற்கு மானுட விடுதலையை உருவாக்கி காட்டியவர்கள் மார்க்சிஸ்டுகள் சுரண்டல் இல்லாத அடிமை சமூகம் இல்லாத அனைவரும் சமம் என்று தெரியாத ஒரு சமூகத்தை கட்டமைத்தவர்கள் மார்க்சிஸ்டுகள் பெரிய வல்லரசு என்று சோத்துக்கு வழி இல்லாம இல்லாமல் தெரியுமா உனக்கு நீ சொல்லக்கூடிய ஜெர்மன் நீ சொல்லக்கூடிய பிரிட்டன் நீ சொல்லக்கூடிய பிரான்ஸ் நீ சொல்லக்கூடிய அனைத்து முதலாளித்துவ நாடுகளிலும் வறுமை தலைவிரித்தாடுது பசியால சாகரா சோர் இல்ல வருமானம் இல்ல வீடு இல்ல ரோட்ல வாழ்றா ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உலகில் முதல் சோசியலிச புரட்சியை வெற்றிகரமாக மாமேதல் லெனின் உருவாக்கினார் அவர் உருவாக்கிய அந்த புரட்சி மாமேதை மார்க் சொன்ன அந்த அடிப்படையில் அவர் கட்டமைத்த அந்த புரட்சி பத்தே ஆண்டுகளில் வீடு இல்லை வேலை இல்லாதவர்கள் இல்லை வறுமை கிடையாது அனைவருக்கும் அனைத்தும் என்ற ஒரு சமூகத்தை சொர்க்கத்தை மண்ணில் கட்டமைத்தவர்கள் கம்யூனிஸ்ட்கள் மார்க்சிஸ்டுகள் தத்துவம் பண்ணி இருக்கே சனாதானம் சனாதானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற மனிதனை மனிதனாக மதிக்க தெரியாது மனிதனை மனிதனாக பார்க்க தெரியாத ஒரு இழிவானு அருவருப்பானு கேவலமான ஒரு சித்தாந்தான் ஆரிசை சொல்லக்கூடிய மனு சித்தாந்தம் என்ன சொல்றா நெத்தியில் பிறந்தவன் பிராமணன் தோல்லில் பிறந்தவன் சத்திரியன் இடுப்பில் பிறந்தவன் வைஷ்யன் பாதத்தில் பிறந்தவன் சூத்திர அட கோமுட்ட எப்படி நாங்களாம் பிறக்க முடியும் மனிதன் பிறக்கக்கூடிய இடமாது உயிரினங்கள் பிறக்கக்கூடிய இடமாது இது வேற சொன்னார் சூத்திரம் மட்டும் தாண்டா ஒரு மனிதன் பிறக்க வேண்டிய இடத்தில் முறையாக பிறந்துருக்கிறார் நீங்கள் தான் உயதவரை அவரெல்லாம் சொன்னாங்க அறிவியலுக்கு புறம்பானவர்கள் அறிவியலுக்கு எதிரானவர்கள் மனித சமூகத்திற்கு எதிரானவர்கள் இவர்கள் இந்த மண்ணிலிருந்து வேறோடும் வேறொரு மண்ணோடும் பிடிக்கியறிய வேண்டிய ஒரு விஷச்சந்துக்கள் அந்த இன்றைக்கு மூனிஸ்டு மார்க்சிஸ்டளை இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் எச்சரிக்கை இதே இதே வழியில் நீ பயணித்தால் தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உனக்கு எதிராக நிற்கும் ஏதோ விளையாட்டு விஷயம்லாம் இல்லை ஏதோ சவாலுக்காக பேசல இந்த வரலாறு உனக்கு தெரியுமா தெரியாதா தெரியாது நீங்கள் இந்தியை கட்டாயமாக திணித்த பொழுது ஒட்டுமொத்த பொங்கி எழுந்தது நீங்கள் பொழுது ஒட்டுமொத்த எழுந்து நின்றது எப்பொழுதெல்லாம் சனாதன கூட்டம் தமிழகத்தை குறிவைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழகமும் எழுந்து நிற்கும் உன்னுடைய அடிமை கூட்டம் எடப்பாடி வேண்டுமானால் உன்னுடைய அடிமை கூட்டம் விஜய் வேண்டுமானால் உன்னுடைய அடிமை கூட்டம் இன்னும் இருக்கிற சில பேர் அவர் கிடக்கிறார் தமிழக மக்கள் தமிழ்நாடு அடிப்படையாது பின்பற்றக்கூடிய அந்த அறவேக்காடுகளையும் மண்ணில் இருந்து விடுங்கி அறிவோம் உருவாக்கிய அந்த மகத்தான சோசியலிச கட்டமைப்பை இந்தியாவில் கட்டமைக்கிற தமிழ்நாட்டில் கட்டமைக்கிற அந்த மகத்தான வேலையை மார்க்சி நாங்கள் செய்வோம் செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு